அதை மேலே வீடியோ இருக்க அவர்.
பன்னிசை. ஓ, இவற்றைதான் இளையோர் இதெல்லாம் வரும் வாணி என்ன?
பண்ணு பண்ணு இளையோர பிள்ளை. அதில் முதல்ல இருக்க அவர் வீடியோ.
பாருங்க, பன்னிசை பன்னிசை
இளையோரை கிளிக் பண்ணிக்கிட்டவர்.
பன்மொழி பன் ஓஹோ ஓ ஓ பன்னிசை.
நாவல் நிற சேலை.
ஓகே, இங்கே வருகிறேன். சத்தம் வருதே வாணி?
இல்லை இல்லை வர இல்லை. கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க அக்கா, வாரேன். கொஞ்சம் பொறுங்க. சொல்லியக்கா சொல்லியக்கா, கொஞ்சம் பொறு, வெயிட் பண்ணுங்க கொஞ்சம் வாரேன் நான்.
ஓமா.
இந்த இதை எடுத்துகிட்டு வரேன் நான். ஃபேஸ்புக் எடுத்துகிட்டு வரேன்.
ஓ
சவுண்ட் வர இல்லை.
ஓ பாருங்க, திருப்பி போடு
இது இல்ல வாணி, நாவல் நிற சேலை.
அதான் நீங்கள் அதை பழச என்ன முதல்ல இருந்தது அவர்.
பாருங்க,
முதலாவது நாவல் நிற.
இதுதான்.
இடும்போது தடு.
இது இல்லை.
காலை வணக்கம். வெள்ளிக்கிழமைக்கான பணிசை. திருச்சிற்றம்பலம். மடித்தாடும் அடிமை கண் அன்றியே மனனே, நீ வாழும் நாளும் தடுத்தாட்டு தருமனா தமசக்கில் இடும்போது தடுத்தாட்கொள்வான். கடுத்தாடு கரதலத்தில் தமருகமும் எரிய கல்வும் கரிய பாம்பும் பிடித்தாடி விளையாடு புலியூர் சிற்றம்பலத்தும் சேந்தனையே. யானே பொய் என் நெஞ்சமும் பொய், ஆனால் வினேன் அழுதா உன்னை பெறலாமோ? தித்திக்கும் மானே அருளால் அடியேன் உன்னை வந்திடுமாறே. அற்புத தெய்வம் இதனிலும் மற்ற ஒன்றுண்டோ? அன்பொடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்துள் வைத்துள்ளம் அள்ளூரும் தொண்டருக்கு கொண்டிசை கனகம் பற்ப குகையும் பெற்பத குகையும் பைம்பிளை மூளையும் கற்பகப் பொழிலும் முழுவதுமாய் கங்கை கொண்ட சோழ தரத்தானே.
இல்லை, ஃபுல்லாக விடுங்க செல்வியக்கா, எல்லாம் தெரியுது.
சோழ தரத்தானே. மன்னுவதில்லை வளநகர் நாம் பக்தர்கள் வஞ்சகர் போயகல பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமை கோணடியேனுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுடுமே. வானுலகம் மண்ணுலகம் வாழ மறை வாழ வானுலகம் மண்ணுலகம் மறைவாழ பான்மை தரு செய் தமிழ் பார்மிசை விளங்க ஞானமத ஐந்து கரம் மூன்று விழி நால்வாய் ஆனை முகனை பரவி அஞ்சலி செய்விப்பாம். சந்தத பந்த தொடராலே சஞ்சலம் சுஞ்சி திரியாதே கந்தனன்றுன்னை நாளும் கண்டு கொண்டு இம்புற்றுருவேனே. நந்தியின் கொம்பை தந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கின் சிவைபா.